Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. 4 மணி பலகாரம், சாட்டர்டே சண்டே ஸ்பெஷல் பலகாரங்க இது. அதாவது Chicken Pakoda தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு முதல்ல ஒரு மசாலா வறுத்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் தனியா விதை எடுத்திருக்கேன், இதை போட்டுக்குவோம். அடுப்பு பற்ற வச்சிட்டேன், நான் ஃப்ரை பேனும் வச்சிட்டேன், சரிங்களா. ஒரு டீஸ்பூன் சீரகம், இதை ஒரு வாசனை வர அளவுக்கு லைட்டாக வறுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா வாசனை வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம இதை நல்லா கொஞ்சம் ஆறுந்தோம் க்ரஷ் பண்ணிக்கலாம். நான் இதில் போட்டு வச்சிட்டேன் இடிக்கல்ல. இதை நம்ம க்ரஷ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஜாஸ்தி நம்ம பவுட்ரு பண்ண தேவையில்ல. லைட்டாக இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் எடுத்து வைப்பேன், அது கூடவே இதையும் வச்சுக்கிறேன், வறுத்து வச்சுக்கலாம், பார்க்கலாம். இப்போ நான் க்ரஷ் பண்ணிட்டேங்க. க்ரஷ் பண்ணும் இந்த மசாலாங்க கூட வச்சுக்கிறேன். நான் வந்து 250 கிராம் Chicken எடுத்துருக்கேங்க. போன்லெஸ், எலும்பு இல்லாத கீமாவாக வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இந்த எலும்பில்லாத போன்லெஸ் கறி வாங்கின்னு வந்துட்டு கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீட்லேயே நம்ம பெரிய கத்தி வச்சு நல்லா கொந்திக்கலாங்க இந்த மாதிரி. இல்லைன்னா மிக்சியில் ஒரு அடி அடித்து கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், சரிங்களா. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி. இப்போ நம்ம எடுத்து வறுத்து அரைச்சி வச்ச சீரகமும் தனியாவும் இது, சரிங்களா. அரை டீஸ்பூன் மிளகு பவுட்ரு, அரை டீஸ்பூன் மிளகாயும் நான் எடுத்து இடித்து இந்த மாதிரி வச்சுருக்கேங்க. இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், சரிங்களா. இதையும் நம்ம இதில் எல்லாத்தையும் இந்த மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மசாலாவை எடுத்து வச்சுட்டு நம்ம போட்டோன்னா எதுவும் விட்டு போகாதுங்க. அதனால் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம் நம்ம.
கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை எடுத்து அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முட்டை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் இருந்தால், இல்லைன்னா நார்மல் முட்டை இருந்தால் ஒரு முட்டை அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுப்போம். இப்போது 1 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது Chicken Pakoda, அதனால் கடலை மாவு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அரிசி மாவு, வறுத்தது வறுக்காது எப்படி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நம்ம இடியாப்ப பொடி இருந்தால் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுக்கோங்க. புட்டு பொடி போடாதீங்க, ஏன்னா அது நர நரன்னு இருக்கும். இடியாப்ப மாவு இருந்தால் அது நல்லா நைஸாக இருக்கும், அது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஈவனாக. இந்த அளவு காரம் ரொம்ப மிளகு பவுட்ரு போடுறோம், இடித்த மிளகாய் போடுறோம்னு நினைக்காதீங்க. இந்த அளவு கரெக்டாக இருக்குங்க உங்களுக்கு. இதை நல்லா நம்ம ஈவனாக மிக்ஸ் பண்ணிப்போம். நான் தண்ணிலாம் விடலைங்க, பாருங்கள் ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நம்ம எப்படி வெங்காய பக்கோடாலாம் போடுவோம் அந்த மாதிரி தாங்க எடுத்து இப்படி இப்படி எண்ணெயில் நம்ம விட்டுடலாம். சரிங்களா? இப்போ இந்த கையில் ஒட்டின்கிறதெல்லாம் இப்படி கத்தி கொண்டு இப்படி சார்பு இல்லாத கத்தி எடுத்துக்கோங்க. இப்படி இதுலேயே போட்டுருங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாங்க. அந்த மாதிரி மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா சீக்கிரமாக நீங்கள் ஆகிடும். நம்ம கீமா வாங்கி செய்கிறத விட வீட்லேயே நீங்கள் ப்ரெஸ்ட்டு இந்த மாதிரி வாங்கி கொந்தி வீட்லேயே பண்ணிங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் கடாய் வச்சு போட வேண்டியதுதாங்க. 10 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். நான் மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு மசாலா மறந்துட்டேங்க. பாருங்கள், எல்லாம் எடுத்து வச்சு நானும் மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி போட்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அது ரொம்ப மெயினான இன்க்ரீடியண்ட்டை மறந்துட்டேன். சரிங்களா? இதையும் போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ மூடி 10 நிமிஷம் வச்சிடலாங்க. பாருங்கள், அடுப்பத்தை வச்சுட்டு எண்ணெய் கடாய் வச்சுட்டாங்க. எண்ணெய் சூடாகிடுத்து. நான் ரீஃபைண்ட் ஆயிலில் தாங்க செய்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துக்கலாம். இதுவும் 10 நிமிஷம் ஆகிடுத்து.
கையில் கொஞ்சம் எண்ணெய் தட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி நார்மல் பக்கோடாலாம் போடுறோம் அந்த மாதிரி போடலாம். இதுக்கு ஷேப்பெல்லாம் தேவையில்லைங்க, உங்களுக்கு எப்படி வருதோ அப்படி போடுங்க. எண்ணெய் சூடாயிடுதோ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் கையில் எப்படி வருதோ அப்படி தான் போடுறேன், சரிங்களா? இந்த மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. பாருங்கள், போட்டாச்சு. இப்போ இது மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. ஒரு 30 செகண்ட்க்கு அப்புறம் நம்ம திருப்பி போட்டுப்போம். இந்த எண்ணெயில் எவ்வளோ வருதோ அவ்வளோதான் நான் போட்டிருக்கேன், ரொம்பவும் போட தேவையில்ல. இந்த மாதிரி கொஞ்சமாக வச்சு நம்ம போட்டால் எண்ணெயும் செலவும் மிச்சமாகவும் நம்மளுக்கு எண்ணெயும் வேஸ்ட் ஆகாதுங்க. இதை நீங்கள் உடனே உடனே Chicken கிரேவி எதனா செஞ்சிடுங்க. ஜாஸ்தி நாளைக்கு இதை வைக்கக்கூடாது இந்த எண்ணெயை, ஃப்ரை பண்ண எண்ணெய்ங்களை, சரிங்களா? அதனால தான் நான் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். கடாயை ரொப்பி ஊற்ற தேவையில்ல, கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிப்போம். பார்க்கலாங்க, இது 30 செகண்ட் ஆகட்டும். பாருங்கள், நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுத்து, நல்லா ஈவனாக ஃப்ரை ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி தான் ஆகணும். ஏன்னா நம்ம ரொம்பவும் அதில் போடல, அதுக்கு அந்த எண்ணெய்க்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ Pakoda போட்டிருக்கோம். அதனால் சூப்பராக ஃப்ரை. இப்போ எது எது ஃப்ரை ஆகிடுதோ அதெல்லாம் நம்ம எடுத்துனே வந்துடலாம். அப்படி இப்போ ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லைங்களா, இதை எடுத்து பாருங்க, இதை எடுத்துடலாம். எதெல்லாம் எடுத்து அதை பார்த்து பார்த்து ஒன்றுன்னா நம்ம எடுத்துகிட்டே இருக்கலாம், இல்லைன்னா கறியிடும். பாருங்கள், நம்ம இதில் ஒரு ட்ராப் கூட தண்ணி விடலைங்க. Chicken வெங்காயம் போட்டாலும் அந்த தண்ணியை தாங்க. அந்த இஞ்சி பூண்டு விழுது நான் மறந்துட்டேன், இருந்தாலும் இஞ்சி பூண்டு விழுது நான் சேர்த்துட்டேன் இல்லைங்களா, அதோட தண்ணி தான். உப்புலாம் போட்டு தான் வெங்காயம் தானே தண்ணி விடும், அதுதாங்க. முட்டை போட்டோம், அவ்வளோதான். தண்ணி நான் ஒரு ட்ராப் கூட இதில் சேர்க்கல. நீங்களும் அதே மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக, ஏன்னா ஒரு நேரத்தில் அரிசி மாவு கடலை மாவு தண்ணி இழுக்கும், அதனால் அப்படி தோணுச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி பார்த்து விட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஃப்ரை ஆகிடுச்சு. இதை எல்லாமே எடுத்துடலாம். இப்போ இன்னொரு இடம் போட்டுறேன். இப்போ நான் கொஞ்சம் தட்டி தட்டி போடுறேன், கொஞ்சம் பெருசாகவும் போடுறேன். அதாவது நம்ம எப்படி வேணால் இதை போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கேற்ற மாதிரி டைமிங் கொஞ்சம் மாறும். முதல் நம்ம நல்லா பொடிசாக சின்ன சின்னதாக போட்டோம், இப்போ கொஞ்சம் பெருசு பெருசாக போடுறோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
அவ்வளோதாங்க, இதுவும் ஃப்ரை ஆகிட்டு பாருங்கள். அது 30 30 ஒரு நிமிஷத்தில் சுட்டு எடுத்தோம் இதை. இது 1.5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இது கொஞ்சம் நம்ம பெரு பெருசாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால். அவ்வளோதாங்க. இதையும் சுட்டு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். லாஸ்ட் பேட்சுங்க, இதையும் எடுத்துடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான Pakoda ரெடி ஆகிடுத்து பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. பெரியவங்க சின்னவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நீங்கள் சுட சுட செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா அது ஃபினிஷ் ஆகிட்டே இருக்கும். எடுத்து எடுத்து சாப்பிட்டே இருப்பாங்க குழந்தைங்க பெரியவங்கெல்லாம். அதனால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து இந்த சட்னி வந்து நீங்கள் இந்த North Indian style green chutney இது கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். கெச்சப் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த என்ன சொல்லுவாங்க, மொமோஸ் சட்னி இருக்குது பாருங்கள், அது ரொம்பவே இதுக்கு சூட்டபிளுங்க. நீங்கள் சாதத்து கூட கூட வச்சு தொட்டுன்னு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு இது சண்டே ஸ்பெஷல். இன்றைக்கி சண்டேன்றதால இந்த Pakoda சாட்டர்டே சண்டேல உங்களுக்கு டைம் இருக்கும்போது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.